Suresh Vet Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் சைலேஜில் நாலாவது மெத்தடை தான் பார்க்க போகிறோம். ஹலோ பிளாக்கா கல்லை பயன்படுத்தி தொட்டி போல ஒரு அமைப்பில் எந்தவித பூச்சி கலவையும் பூசாமல், அதே நேரத்தில் எந்தவித பாலித்தீன் கவரையும் வைக்காமல் தீவனப்புல்லை கொண்டு சைலேஜ் இந்த மெத்தடால் தயாரிச்சிருக்கோம். நண்பா, இந்த வீடியோவில் சைலேஜ் செய்கிறது முதற்கொண்டு அதோட ரிசல்ட் வரைக்கும் இந்த வீடியோலேயே வெளிப்படுத்தியிருக்கேன். நம்ம வீட்டிலேயே குறைந்த செலவில் சைலேஜ் செய்கிறதுக்கு போதுமான ஐடியா வர்றதுக்காக பலவிதமான முயற்சிகளை ஈடுபட்டுருக்கோம். அதில் இதுவும் ஒன்று. ஸோ இதோட ரிசல்ட்டை பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by BuyMote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
நண்பா, இந்த தொட்டி அமைப்பில் கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய மண் சைலேஜ் கூட மிக்ஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக வேண்டி ஒரு உரஞ்சாக்க நான் அதில் கீழ்ப்பகுதியில் மடக்கி வச்சுருக்கேன். அதே போல் சைலேஜுக்கு செய்கிறதுக்கு ஒவ்வொரு மெத்தட்லேயும் ஒவ்வொரு விதமாக ட்ரை பண்ணியிருக்கோம். இந்த மெத்தடில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்கும்போது, நார்மலாக வந்துட்டு இந்த ஹலோ பிளாக்கு கல்லை கலவை வச்சு நம்ம ஹைட் ஏற்றி தொட்டியை உருவாக்கியிருக்கோம். இந்த தொட்டியில் பார்க்கும்போது நம்ம எந்த வித பூச்சி கலவையுமே சேர்க்க கிடையாது. அதே போல் அதன் ஓரங்களில் எந்த வித பாலித்தீன் கவருமே வைக்க கிடையாது. நார்மலாக இருக்கக்கூடிய தொட்டியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக காற்று ரொட்டேஷன் ஆகக்கூடியது போல் சர்க்குலேஷன் ஆகிற மாரி சின்ன சின்ன கேப் கூட இருக்கலாம், தப்பில்லை. நான் என்ன நம்பினேன் அப்படின்னா, நம்ம வந்துட்டு சைலேஜ் நல்லா போட்டு ஓவராக டைட் பண்ணி அமுக்கும்போது அதில் வரக்கூடிய காற்றோட்டம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த லேயரை பாதிக்காமல் முன்னாடி இருக்கக்கூடிய லேசான லேயரில் பாதிச்சிரும். ஒருவேளை மற்ற லேயர் பாதிக்காமல் இருக்கும் அப்படின்ற மாரி நான் நம்பினேன். ஸோ இது எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் சின்னதாக ஒரு தொட்டியை சூஸ் பண்ணி அதில் 50 லிட்டர் பக்கெட்டில் கிட்டத்தட்ட ஒரு 7 பக்கெட் வர அளவுக்கு இதில் தீவனப்பில் பிடிச்சது. இந்த தீவனப்பில்லில் எந்த வித உப்பு தண்ணியுமே சேர்க்க கிடையாது. அதே நேரத்தில் தீவனப்பில்லை லேயர் பை லேயராக அமுக்கி நல்லாவே டைட்டாகவே அமுக்கி தான் லோட் பண்ணியிருக்கு. நண்பா, நம்ம சைலேஜ் இடக்கூடிய தொட்டியில் இதே போல் சின்னதாக மைனர் கிராக்கெல்லாம் சில இருந்தது. ஸோ அந்த கிராக்கில் பார்த்தீங்கன்னா காற்று பெரும்பாலும் ரொட்டேஷன் ஆகாது அப்படின்ற மாதிரி நான் நம்பினேன். ஒருவேளை ரொட்டேஷன் ஆனால் கூட நம்ம சைலேஜ் லேயர் பை லேயராக ஏற்றும் போது முன்னாடி இருக்கக்கூடிய லேயரை மட்டும்தான் பாதிக்கும். அதாவது செவுத்த ஒட்டனாப்பில் இருக்கக்கூடிய லேயரை மட்டும்தான் பாதிக்கும், மற்ற பகுதியில் போகாது அப்படின்ன மாதிரி நான் நம்பினேன். சைலேஜுக்கு வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டாப் லேயர் வரைக்கும் சைலேஜுக்கான தீவன பிள்ளை லோடு ஏற்றியாச்சு. அதை வந்துட்டு சந்து பொந்தெல்லாம் காலை வச்சு நல்லா அமுக்கி என்னோடய வெயிட்டை ஃபுல்லாக இறக்கி அதை நான் அமுக்கினேன். இதில் பார்த்திங்கன்னா எந்த வித காற்றோட்டமும் இல்லாத அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு டைட் பண்ணியிருக்கேன். இதில் காற்றோட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக வேண்டி மேலே ஒரு ரைன் பேப்பரை விரித்து வச்சு அது மேல் பகுதியில் நிறைய மண்ணை பரப்பி வச்சு கொஞ்சம் ஹலோ பிளாக்கு கல்லையும் வச்சு வெயிட் அமைக்கணும். இதனால் எந்த வித காற்றோட்டமும் இல்லாமல் நல்லா டைட்டாக இருக்கும் அப்படின்னு நான் நம்பினேன்.
நண்பா, சைலேஜ் சாம்பிள் 4 இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். மேல் பகுதியில் இருக்கக்கூடிய ஹலோ பிளாக்கு கல்லை ரிமூவ் பண்ணியாச்சு. அதன் கீழ்ப்பகுதியில் மண் பரப்பி வச்சுருப்போம். அந்த மண்ணை பார்க்கும்போது ஒரே மட்டமாக இல்லாமல் கீழே பள்ளம் கொடுத்த மாதிரி மண் இருந்தது. அப்போவே கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. ஸோ எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுப்போம். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய பாலித்தீன் கவரில் இருக்கக்கூடிய மண்ணை எல்லாமே ரிமூவ் பண்ணிடலாம். மேல் பகுதி மண்ணை ரிமூவ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா நிலநடுக்கம் வந்தால் எப்படி ஒரு பிளவு கொடுக்குமோ அதே போல் ஓரங்களில் லேசாக பிளவு இருந்தது. அதே போல் பார்த்தீங்கன்னா சைடு எல்லாமே ஒரு சில பூஞ்சான்கள் பூத்திருந்தது. மேல் பகுதி வழக்கம் போல் கெட்டு இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் சரின்ட்டு மேல் பகுதி ரிமூவ் பண்ணினோம். ரிமூவ் பண்ண பண்ண தான் தெரிஞ்சது கீழ்ப்பகுதியும் கெட்டிருக்கிறது. ஸோ எந்த அளவுக்கு கெட்டிருக்கு அப்படின்றத நோண்டி பார்த்துருவோம் அப்படின்ட்டு நோண்ட நோண்ட கெட்டு போன பகுதியாக வந்துட்டுருக்கு. நான் நம்பினது என்னன்னா, சுற்றிலும் காற்றோட்டம் வந்துட்டு சைலேஜ் வந்துட்டு முதல் லேயரில் லாக் ஆகிடும், அடுத்தடுத்த லேயருக்கு போகாது அப்படின்ற மாதிரி நம்பியிருந்தேன். ஆனால் இது வந்துட்டு சுற்றிலுமே சைலேஜே டேமேஜ் பண்ணியிருந்தது. இதில் பக்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது சாம்பிள் 3க்கான சைலேஜ் பக்கத்தில் மட்டும் கொஞ்சம் போல் நல்லா இருந்தது. ஏன்னா அது வந்துட்டு உள்ளார பாலித்தீன் கவரை போட்டிருக்கிறதுனால அந்த பகுதியில் வந்துட்டு எந்த ஒரு காற்றோட்டமும் வரல போல். அந்த பகுதியில் கொஞ்சம் நல்லா இருந்தது. மற்றபடி பார்த்திங்கன்னா சுற்றிலுமே எல்லாமே கெட்டு போய் தான் இருந்தது. இது வந்து கீழ்ப்பகுதி வரைக்குமே சாம்பிள் பார்த்திங்கன்னா ஒரே போல் கெட்டு போய் தான் இருந்தது. ஸோ இது வந்துட்டு சாம்பிள் 4 பார்த்திங்கன்னா சைலேஜ் இந்த மெத்தடில் செய்யும்போது ஃபெயிலியர் ஆகிடுச்சு. நம்ம எதிர்பார்த்தது ஒரு கணக்கு, ஆனால் அந்த கணக்குப்படி இங்கே சைலேஜ் வரலை. அதோட result ரொம்பவே மோசமாக இருந்தது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய தீவன சைலேஜ் வந்துட்டு இந்த மாட்டுக்கு எதுவுமே அதை கொடுக்க முடியாது. ஏன்னா சைலேஜ் ரொம்பவே கெட்டுருச்சு. அதனால் வந்துட்டு இது எல்லாமே குப்பை குழியில் தூக்கி போட்டாச்சு. நண்பா, பெரிதளவில் செஞ்சு அதை நஷ்டப்படுறதை விட சின்னதளவுலேயே நமக்கு ஒரு அனுபவம் கிடைச்சதை நினச்சி சந்தோஷப்படுறேன். ஸோ சைலேஜில் இன்னும் பலவிதமான சந்தேகங்கள் எனக்கு இருக்குது. ஸோ எனக்கு வரக்கூடிய சந்தேகங்களை வச்சு நான் சைலேஜ் செய்ய போகிறேன். ஸோ இதுக்கான வீடியோவை இதே சேனலில் அப்டேட் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபியூச்சர் அப்டேட்டை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.